மூன்றாம் பருவத் தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் விடைகள். நேரம் பார்த்தோம்னா 2 மணி நேரம் நம்ம இந்த பரீட்சை எழுதுகிறோம். மதிப்பெண் 60 மதிப்பெண். முதல்ல பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அதுலேருந்து நம்மளுக்கு எத்தனை கேள்வி கேட்குறாங்க? 4 கேள்வி கேட்குறாங்க. முதல் கேள்வி, மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். என்ன பெறலாம்? மரம் வளர்த்தால் என்ன பெறலாம்? மழை பெறலாம். அப்போ மழைக்கு இன்னொரு பேர் என்ன? மாரி. அடுத்து உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். என்ன நடுவாங்க? நாத்து நடுவர். சரிங்களா? அப்ப உழவர் சேத்து வயல் என்ன நடுவாங்க? நாற்று நடுவர். அடுத்து திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. எந்த ஆற்றுடைய கரையில திருநெல்வேலி அமைந்துள்ளது அப்படின்னா தாமிரபரணி. திருநெல்வேலியில எந்த ஆற்றுடைய கரையில் அமைஞ்சிருக்கு? தாமிரபரணி. காயிதே மில்லத் எந்த பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா எளிமை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவங்களுடைய திருமணம் அந்த இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எளிமையாக இருந்தாங்க. அவர் பொது போக்குவரத்து தான் வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய பார்த்தோம். அடுத்த பகுதி பொருள் தருக. வையம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம். வையம் அப்படின்னா வையகம், அதாவது உலகம். சாந்தம் அப்படின்னா அமைதி. சரி, இப்போ இந்த பொருள் தருகைக்கு எத்தனை மதிப்பெண்கள்? 2 மதிப்பெண்கள். அடுத்து பிரித்தெழுதுக. ஞானச்சுடர் எப்படி பிரிக்கலாம்? ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் எப்படி பிரிக்கலாம்? இனிமை கூட்டல் சொல். இதுக்கு எத்தனை மதிப்பெண்? 2 மதிப்பெண். அடுத்து பொருத்துக. பொருத்துக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கான வினா விடை ரெண்டையுமே பார்த்துடணும். இதுல பாருங்க, அன்பு, ஆர்வம், கதிர், கலை, அறுத்தல், வன்சொல், நெய், தகழி. இதுல பார்த்தோம்னா ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டோட இதுதான் அன்பு தகழி, ஆர்வம் நெய், அதான் ஆர்வமே நெய்யாக அப்படிங்கிற மாதிரி வரும். ஆர்வம் நெய். கதிர் அப்படிங்கிறது கதிர் அறுத்தல். கலை அப்படிங்கிறது நீக்கக்கூடியது. எதை நீக்கணும்? வன்சொல். அந்த பாட்டுடைய பொருளை தான் நம்மளுக்கு பொறுத்துகவா கொடுத்துருக்காங்க. இதுக்கு எத்தனை மதிப்பெண்? 4 மதிப்பெண். ஆக ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல மட்டும் எத்தனை மதிப்பெண் பெறலாம்? 12 மதிப்பெண் பெறலாம். அடுத்த பகுதி குருவினா. அதாவது குருவினா மொத்தம் எத்தனை கேட்குறாங்க? 5 எழுதணும். எத்தனை கேள்வி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 7 கேள்வி கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா செய்யுள் குருவினா, உரைநடை குருவினா, அடுத்து இலக்கண குருவினா எல்லாமே கலந்து தான் இருக்கும். சரிங்களா? மொத்தம் நம்ம 5 தான் எழுத போகிறோம். அப்போ 2 மதிப்பெண்ணா என்னது? 2 10 மதிப்பெண்கள்.
அடுத்த பகுதி சிறுவினா. சிறுவினா மொத்தம் எத்தனை எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா 3 வினா எழுதணும். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யுள், உரைநடை, இலக்கணம் 3 பகுதியுமே இதுல வந்திருக்கும். சரிங்களா? இந்த சிறுவினாவுக்கு என்ன மதிப்பெண் அப்படின்னு பார்த்தோம்னா 4 மதிப்பெண். அப்போ 3 கேள்வி 4 மதிப்பெண், 12 மதிப்பெண்கள் நம்ம இதில் வாங்கிடுறோம். இதில் அணி சார்ந்து ஒரு கேள்வி கொடுத்துட்றாங்க. அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா 4வது பகுதி மனப்பாட பகுதி. சரிங்களா? இன்சொல் விளைநிலநாதல். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துகையிலையும் கேட்டிருக்காங்க. அதனால நம்ம இது கொஞ்சம் எளிமையாக எழுதிடலாம். இதுக்கு தலைப்பு போடணும். அடுத்து கீழே ஆசிரியர் பெயர் எழுதணும். அடுத்தது பிறப்பொக்கும் அப்படிங்கிற குறள். அதாவது பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற குறளை எழுதணும். ஒன்னே குறள்ல பார்த்தீங்கன்னா 2 விதமாக கொடுப்பாங்க. அதாவது குறளுடைய முதல் வார்த்தை கொடுத்து எழுத சொல்லலாம். அப்படி இல்லைன்னா குறள்ல கடைசி சீர், சரிங்களா? முதல் சீர், அப்படி இல்லைன்னா கடைசி சீர் கொடுத்து கண்டுபிடிச்சு எழுதுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்த பகுதி பார்த்தோம்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. இது எதுல இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி மொழி பயிற்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து கேட்கக்கூடிய வினா. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2 மதிப்பெண்கள், அப்போ மொத்தம் 8 மதிப்பெண்கள். நாளையுமே நம்ம எழுதிடணும். பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. நம்ம உவமை உருவகம் அந்த இலக்கணம் பார்த்திருப்போம், அதுல இருந்து தான் கேட்கிறாங்க. உவமைனா என்ன? அதாவது சாதாரணமா இருக்கக்கூடிய ஒண்ணு மிகைப்படுத்தி சொல்றதுதான் நம்மளுக்கு என்னது உவமை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்க பாரு, திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது அப்படின்னு என்னது? திருவள்ளுவருடைய புகழ் உலகமே அறிந்ததுன்னா எதை சொல்லலாம்? உள்ளங்கை நெல்லிக்கனி போலங்கிறது வருமா? எலியும் பூனையும் போல. எலியும் பூனைன்னா என்ன பண்ணும்? ரெண்டும் சண்டை போடும். இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனினா எல்லாத்துக்கும் தெரிந்தது. சரிங்களா? அப்ப உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அப்ப திருவள்ளுவருடைய புகழை இன்னும் நம்ம மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி தான் உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதுக்கான உவமை. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் என் மனதில் பதிந்தன. பதிந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிணற்று தவளை போல அப்படின்னா அது அறியாமை குறிக்கும். பசு மரத்தாணி போலனா அது பதிஞ்சிருக்கும். சரியா? காலகாலத்துக்கும் பதிஞ்சிருக்கும். அப்ப இதுக்கு எதுதான் பதில் வரும்னா பசு மரத்தாணி போல. அடுத்து பாருங்க, கலைச்சொல். கலைச்சொல் ஒவ்வொரு மொழிபெயர்ச்சியிலையுமே நம்மளுக்கு இருக்கும். இப்போ வறுமை அப்படிங்கிறதுக்கும் அறுவடை அப்படிங்கிறதுக்கும் கேட்டிருக்காங்க. வறுமைன்னு என்ன? பாவர்ட்டி. அடுத்து அறுவடைனா ஹார்வெஸ்ட். சரிங்களா? அடுத்து வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. இப்போ அவங்க பாதி பதிலை கொடுத்துட்டு அந்த இடத்துல என்ன வினாச்சொல் போடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது டேஷ் சொற்களை பேச வேண்டும். அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? அடுத்து பாருங்க, முதல் ஆழ்வார்கள் டேஷ் பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன பதில் நம்ம கொடுக்கலாம்?
இப்போ பார்த்தோம்னா டேஷ் சொற்களை பேச வேண்டும்னா எத்தகைய சொற்களை பேச வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதுக்கு பொருத்தமான வினா சொற்கள் நம்ம எது வேணாலும் போட்டு பார்க்கலாம். முதல் ஆழ்வார்கள் டேஷ் பேர், அப்ப எத்தனை பேர் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இல்லை முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர். அடுத்து பாருங்க, சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. இதுல பாத்தீங்கன்னா பதில் அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்ம இருக்கக்கூடிய வினாவுக்கு அதை சரியா பொருத்தி பார்க்கணும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். சரிங்களா? டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அப்ப இந்த இடத்துல என்ன பொருந்தி வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுக்கறதுனால பிறருக்கு கொடுக்கறது தான் செல்வத்துடைய பயன், ஆகையால பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அப்ப அந்த இடத்துல என்ன பதில் தான் வரணும்? ஆகையால். அடுத்து பாருங்க, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். அப்படின்னு என்னது? நாம் இனிய சொற்களை தான் பேசணும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அப்ப இதுக்கான பதில் இங்க என்ன வரும்? இல்லை என்றால். சரிங்களா? அடுத்த பகுதி நம்மளுக்கு விரிவானம், அதுல இருந்து கேட்டிருக்காங்க. உண்மை ஒளி அப்படிங்கிற கதையை சுருக்கி எழுதணும். அடுத்தது பயணம் அப்படிங்கிற கதையை சுருக்கி எழுதணும். இந்த கதைகள் எழுதும்போது எப்பவுமே முன்னுரை முடிவுரை போட்டு எழுதுங்க. அடுத்து குறிப்பு சட்டகம் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு அதுக்கான தலைப்பு தெரியல, மறந்துருச்சுன்னா அந்த பத்திக்கு தகுந்த மாதிரி நீங்களே ஒரு தலைப்பு கொடுத்து எழுதலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்க அளவில் விரிவாக எழுதுக. இதுல பார்த்தீங்கன்னா முதல்ல கடிதம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கட்டுரை. திருவிழாவை காண வருமாறு உறவினருக்கு கடிதம் எழுதுக. அதாவது கடிதத்துல பார்த்தீங்கன்னா புகார் கடிதம், உறவு முறை கடிதம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உடனே அத்தை கூப்பிடுற மாதிரியோ மாமாவை கூப்பிடுற மாதிரியோ தாத்தா பாட்டி கூப்பிடுற மாதிரியோ நம்ம உறவினருக்கு ஒரு கடிதம் எழுதலாம். அடுத்தது இதுக்கான அல்லது வினா பார்த்தீங்கன்னா என்னை கவர்ந்த நூல். இப்போ திருக்குறள், இதை சார்ந்து நாம எழுதலாம். சரிங்களா? இதுவுமே குறிப்பு சட்டகம் போடணும், முன்னுரை முடிவுரை போட்டு எழுதுனாதான் முழு மதிப்பெண்கள்.
தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். நம்ம வினாக்களை சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். எப்பவுமே நம்மளுக்கு அந்த பாயிண்ட்ஸ் போல் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வினாக்களை தேர்ந்தெடுத்தோம்னா மதிப்பெண் குறையாது. நல்லா தெரிஞ்ச கேள்வியை முதல்ல எழுதுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பமாக எழுதக்கூடிய கேள்விங்கள்லாம் கடைசியாக எழுதுங்க. சரிங்களா? அடுத்தது கொஞ்சம் ஒவ்வொன்றுக்கும் அண்டர்லைன் பண்ணி எழுதுங்க. அந்த வினாவுக்கான வினா எண் சரிதானான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சரியான நேரத்துக்குள்ளே நம்ம தேர்வை முடிக்கிறோமா அப்படிங்கிறது மிக முக்கியம். சரிங்களா?